அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரூர் இறைசக்தி மையம் சார்பாக யோக சித்தரா தர்மா சுவாமிகள் அன்பான வணக்கம். நான் கற்றுத்தரும் ஆதி பிரணவ வாசி யோகம் அப்படின்னா என்ன, இதோட சிறப்பம்சம் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை யோகம் இருந்தாலும் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கவனிங்க. இந்த பிரபஞ்சத்தை படைத்தவருக்கு ஆதி என்ற பெயர் உண்டு. இந்த பிரபஞ்சத்தை படைத்தவருக்கு ஆதி என்ற பெயர் உண்டு. ஆதி என்பவரை சித்தர்கள், ஞானிகள் ஆதி பகவன், கடவுள், இறைவன், ஆண்டவன், பரமாத்மா, தெய்வம், ஜீவன், சிவன், பதியே, சிவம், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்று அழைத்தார்கள். எல்லாருமே அந்த ஆதி என்பவரை இத்தனை பேர் சொல்லி அழைக்கிறாங்க. சரிங்களா? ஆதி என்பவர் இருக்குமிடம் பரநாதம் ஆச்சுங்களா? பரமபத பரநாதத்தில் உள்ள இறைவன் வெட்டவெளி, வெளிக்குள் வெளி, வெளி, பிரம்மாண்டம், அகிலாண்டம், பேரண்டம், சிற்றண்டம், சூரியண்டம் இவற்றை படைத்தார். பிறகு பூமியை படைக்கிறார். தான் படைத்த அண்டங்கள் எல்லாம் தானாக இயங்குவதற்காக ஒரு தெய்வீக சக்தியை உருவாக்கினார். அந்த தெய்வீக சக்திக்கு ஆதி பிரணவம் என்ற பெயர் வந்தது. இதற்கு யூனிவர்சல் சவுண்டு என்றும் அண்டநாதம் என்றும் பெயர் பெற்றது. இதுக்கப்புறம் இறைவன் பிறகு ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு ஜீவராசிகளை இறைவன் படைத்தார். இந்த ஜீவராசிகள் அனைத்தும் இறைவன் நினைப்பதில்லை. இறைவனை நினைத்து இறைவனோட ஐக்கியமாவதற்காக, இறைவன் இரண்டரை கலை இணைவதற்காக இறைவன் மனிதனை படைத்து மனிதர்களுக்கு மனமும் புத்தியும் கொடுத்து படைத்தார். இறைவன் இருந்து ஒரு துகள் ஆத்மாவாக ஆண்கள் உயிரணுவில் கலந்து உடம்பில் ஆதியில் இணைந்து விடுகிறது. இறைவன் ஒவ்வொரு மனித உடம்பில் ஆதியில் ஆத்மஸ்வரூபமாய் இருக்கிறார். இதுதான் பட்டினத்தார் பூரணமாலையில் 32வது பாட்டில் எனக்குள் நீ இறைவா, எனக்குள் நீ இருக்க, உனக்குள் நான் இருக்க, மனக்கல தீக்க வரம் அருள்வாய் பூரணமே என்று கூறியுள்ளார். வள்ளலார் என் ஆவியில் கலந்த அமர்ந்த கலாநிதியே என்று கூறியுள்ளார். என் ஆவியில் கலந்த கலாநிதியே என்று கூறியுள்ளார். இதன் விளக்கம், என் உயிரில் இறைவா நீ கலந்துள்ளாய், உனது ஆத்மாவில் நான் கலந்துள்ளேன் என்று அர்த்தமாகும். இறைவன் நம்ம உடம்புல ஆதியில் கலந்திருக்கார் என்பதை நீங்கள் ஒவ்வொரு தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவனால் உருவாக்கப்பட்ட ஆதி பிரணவத்திலிருந்து தான் 4 வேதங்கள் உருவாகியது. 4 வேதங்களிலிருந்து 7 கோடி மந்திரங்கள் உருவாகியது. பிறகு சிலைகள் கோயில்கள், சிலைகள் அமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் அதை அமைக்கிறாங்க. கோயில்கள், சிலைகள் அமைக்கிறாங்க.
இறைவன் மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒவ்வொரு தெய்வங்களையும் ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நட்சத்திரம் படைத்தார். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு சக்தியை கொடுத்து படைக்கிறார். திருவாதிரை நட்சத்திர சிவபெருமான் இறைவனால் படைக்கப்பட்டார். இவர் கர்மனை போக்கக்கூடியவர். திருவோண நட்சத்திரம் என்று நாராயணன் இறைவனால் படைக்கப்பட்டார். இவர் பணசக்தியை கொடுக்கக்கூடியவர். இப்படி இறைவன் அனைத்து தெய்வங்களையும் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் ஒவ்வொரு சக்தியை கொடுத்து படைத்தார். ஸ்ரீ மகாலட்சுமி பூர நட்சத்திரம், கணபதி உத்தரா நட்சத்திரம், வராகியம்மன் ஆங்கில நட்சத்திரம், ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரம், மாரியம் மகா நட்சத்திரம், முருகன் கிருத்திகை நட்சத்திரம். இப்படி இறைவன் ஒவ்வொரு தெய்வங்களை குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட நாளில் கொண்டு வந்து படைக்கிறார். படைச்சு ஒரு சக்தியை கொடுக்கிறார். இன்று வரை தினசரி மக்கள் தினசரி கோயிலுக்கு செல்லுதல், ஸ்தலங்களுக்கு செல்லுதல், சுவாமி சிலைக்கு பூஜை செய்தல், அர்ச்சனை செய்தல், யாகம் செய்து வளர்த்தல், மந்திரங்கள் படித்தல், மந்திரம் ஜெபித்தல், தேவாரம், திருவாசகம், விஷ்ணு சகஸ்ரநாமம், காயத்ரி மந்திரம், கந்தசஷ்டி கவசம், அபிராமி அந்தாதி படித்துக் கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கிறார்கள். ஆச்சுங்களா? உள்ள இருக்க இறைவன் நினைக்க தெரியல, வெளியே இறைவன் படைக்கப்பட்ட தெய்வத்தை கொண்டு இருக்காங்க. கவனிங்க. மேலும் மக்கள் பிரதோஷ வழிபாடு, சங்கராந்தி பூஜை, தைப்பூச திருவிழா, சூரசம்ஹார திருவிழா, ஆடி வெள்ளி பூஜை, நவராத்திரி பூஜை, அஷ்டமி ஸ்ரீ காளி பூஜை, மாசி மக பூஜை, சிவராத்திரி பூஜை, சஷ்டி வழிபாடு, பஞ்சமி திதி வழிபாடு என்றும் ஊர் திருவிழாக்களில் தேர் இழுத்தல், அக்கச்சடி இழுத்தல், அலகு குத்துதல், அங்கப்பிரதட்சணம் செய்தல், குத்துவிளக்கு பூஜை, காவடி எடுத்தல், அடுத்த ஜாம பூஜை, மலையில் உள்ள கோயில்களில் செல்லுதல் என்று புறமாக தெய்வத்தை வழிபாடு கொண்டு இன்று வரை இருக்கிறார்கள். உள்ளே இருக்கக்கூடிய நம்மளை படைத்த இறைவன் நம்ம உடம்புல ஆதி இருக்கான்னு நினைக்க தெரியாமல் இறைவனால் படைக்கப்பட்ட தெய்வங்களை செஞ்சுட்டு வழிபாடு செஞ்சிட்டு இருக்காங்க. மேலும் ஜீவசமாதிகளுக்கும் சாமி அருள்வாளர்கள் சென்று அருள்வாக்கு கேட்கிறாங்க. ஜீவசமாதிக்கு போகிறாங்க, எங்கே சாமி அருள்வாக்கு சொல்ல அங்கேயும் போகிறாங்க. சரி, தெய்வங்களை படைத்த இறைவன் நம்ம உடம்பில் ஆதியில் ஆத்மசுகம் என்பதை தெரியாமலேயே இருந்து இறந்து விடுகிறார்கள். இதில் தான் வள்ளலார் அவர்கள் கடவுளின் நிலையறிந்து அம்மையமாக, இதை தான் சொல்கிறார், கடவுளின் நிலையறிந்து அம்மையமாகுதல். நீங்கள் கடவுள் எங்கே இருக்கான்னு பார்த்து அவருடைய ஐக்கியமாக நிலையை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறார். ஆனால் குருமுகாதி என்றார். ஆச்சுங்களா? இந்த இறைவனால் உருவாக்கப்பட்ட ஆதி பிரணவத்திற்கு தெய்வங்கள் அத்தனையும் இந்த ஆதி கட்டுப்படும். ஆதி பிரணவத்தை அனைத்து தெய்வங்களும் வணங்குகிறது. இந்த உலகில் அனைத்து தெய்வங்களும் மதியம் 1 to 4 மணி வரை எல்லா தெய்வங்களும் ஆதிநாதத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். செய்து கொண்டிருப்பதால் கோயில்கள் 1 மணி முதல் 4 மணி மதியம் பூட்டி விடுகின்றார்கள். அந்த நேரத்தில் தெய்வங்கள் ஆதி பிரணவத்தை ஜபம் செய்து கொண்டிருக்கும், தவம் செய்து கொண்டிருக்கும். இந்த ரகசியம் இந்த தேதிகள் யாருக்கும் தெரியாது. அப்படி சொன்னால் அவங்க தான் ஞானிகள் ஆச்சுங்களா? அடுத்தது இதைத்தான் சித்தர்கள் நட்டக்கல்ல நட்டக்கல்லு பேசுமோ நாதன் கோயிலாத குளங்களால் ஏழதா நட்டக்கல்லு பேசுமோ நாதன் உள்ளே என்று கூறியுள்ளார்கள். கோயிலுக்குள் மனத்துக்குள் கூறியுள்ளார்கள். எந்த இடத்தில் ஆதி பிரணவம் ஒழிக்கப்படுகிறதோ அந்த இடத்திற்கு சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தெய்வங்கள் வந்து அருவமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். இந்த தெய்வங்கள் இந்த கலியுகத்தில் தெய்வங்கள் அருள் முக்தியை கொடுக்காது. முக்தி அடைய வேண்டும் என்று தெய்வ மக்கள் வேண்டும் பொழுது மட்டுமே தெய்வங்கள் ஒரு ஞான குரு மூலமாக முக்திக்குண்டான வழியை காட்டுவார்கள். நாம் இறைவனிடந்து ஆத்மாவாக பூமிக்கு வந்தோம். நமது ஆத்மா இறைவனம் இரண்டர கலப்பதுதான் மனித பிறப்பின் நோக்கம், லட்சியமாகும். இதுக்கு நீங்கள் 24 வருடங்கள் குருவோட பயிற்சி எடுக்கணும். எனது குரு குரு பரம்பரை அல்லால் 3000 ஒளி தேகி இருக்கிறார். அவர் என் குரு ஆதி குரு ஞான குரு மகா ஞான குருக்கு உபதேசம் செய்து அந்த அருளை பெற்று உங்களுக்கு அந்த அருளை உங்களுக்கு கொடுப்பதால் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் இந்த ஆதி பிரணவ வாசியத்தை கற்றுக்கொள்ளலாம். ஆச்சுங்களா? குருவர்களால் நாங்கள் அந்த ஆதி பிரணவத்தை எழுப்ப கற்றுக்கிறோம். அந்த ஆதி பிரணவத்தை நீங்கள் எழுப்பின ஒரு மணி நேரத்தில் உங்களோட மனம் அடங்கிவிடும். மனம் அடங்கிவிட்டால் மூக்கில் சுவாசம் வெளியே வராது. ஒரு மணி நேரத்தில் இந்த உலகில் முதல் முறையாக ஒரு மணி நேரத்தில் மனம் அடங்கு செய்த வித்தை இந்த உலகத்தில் ஆதி பிரணவ வாசி மட்டுமே முடியும். இது உலகமாக அதிசயம் ஒன்றாகும். இதுதான் ஆதி பிரணவ வாசி யோகத்தின் உண்மை விளக்கம் அர்த்தமாகும். சகல சௌபாக்கியம் பெறுக. மேல் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக. இறைவன் ஆத்மா பூமிக்கு வந்தோம், திருப்பி நாம் இறைவன் சேருவதுதான் மனித பிறப்பு லட்சியம், நோக்கம். இதுதான் மரணமல்லா பெருநிலை. இதுதான் ஜீவ சமாதியாகும். இதுதான் தன்னை வழியும் கலை, தன்னை அறியும் கலையாகும். தன்னை வழங்கும் கலை, தன்னை அறியும் கலையாகும். எல்லா சித்தரும், எல்லா யோகிகளும், எல்லா ஞானிகளும், எல்லா அருளாளர்களும், எல்லா நாயன்மார்களும் இந்த ஆதி பிரணவாசியம் மூலம்தான் முக்தி அடைந்தார்கள் என்பதை அவங்க எழுதிய பாட்டு விளக்கத்தை உங்களுக்கு கூற முடியும். சகல சௌபாக்கியம் பெறுக.